أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை என்ற ஒரு நாள் உண்டு. அந்த மறுமையின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள்தான் இந்த இடத்துல தலையில் துணி போட்டுக்கொண்டு இப்படியான ஒரு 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 உடை ஒழுங்கு அப்படிங்கிறதுல கூட ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம். எப்படியும் இருக்கலாம் அப்படின்னு இருக்கிற உலகத்துல இப்படித்தான் இருக்க வேண்டும். கண்ணால் பார்க்காத நம் நபிகளாருடைய வாக்கு, கண்ணால பார்க்கல, எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, என்ன சொல்றாங்க, அவங்க குரல் எப்படி இருக்கும் தெரியாது. ஆனால் புத்தகத்தை படித்து மட்டுமே நம்பிக்கை கொண்டவர்கள் நாம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கோம். மறுமை என்ற ஒரு நாள் உண்டு அப்படின்னு சொன்னமே, அந்த மறுமையில அல்லாஹ் ஒரு பெரிய மைதானத்துல நம்ம எல்லாரையும் எழுப்புவானா. எல்லாரும் கபருக்குள்ள இருந்து அடிச்சு புடிச்சு எல்லாம் எந்திரிச்சு வருவோமா. உடலை கொடுத்து மறுபடியும் உயிரை கொடுத்து அல்லாஹ் எழுப்பி கொண்டு வர்றான் மேல. இப்ப விதவிதமா ட்ரெஸ் போட்டிருக்கோமே, ஆடைகள் இல்லாமல் எழுப்பப்படுவோம். விதவிதமா செருப்பு போடுறோமே, செருப்பு இல்லாமல் எழுப்பப்படுவோம். இந்த நபர் ஆடை இல்லாமல் இருக்கிறாரே அப்படின்னு அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிற நிலைமையில யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்? சொர்க்கத்தையும் காமிச்சு நரகத்தையும் காமிச்சாச்சு. அவங்க அவங்களும் பதட்டத்துல இருப்போம், யாருக்கு என்ன நிலைமையோ. ஏன்னா நமக்கே நல்லா தெரியும் நம்ம பலவீனமானவர்கள். இங்க இருக்க எல்லாராலையும் உறுதியா சொல்ல முடியுமா, நான் எல்லாத்துலயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்கேங்க, எனக்கு எந்த பலவீனமும் கிடையாது, நான் வந்து அல்லாஹ் சொன்னதுக்கு மீறி நான் எதுவுமே செய்யல, நான் வந்து இவ்வளவு தூரம் பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு யாராலையுமே மனிதர்களால் சொல்ல முடியாது. ஏன்னா ஏன் அவ்வளவு உறுதியா யாராலையும் சொல்ல முடியாதுன்னு நான் சொல்றேன்னா, அது எப்படிங்க நீங்க பலவீனமா இருக்கலாம், நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன்ல, நீங்க எல்லாரையும் எப்படிங்க சொல்ல முடியும்னு சொல்றதுக்கு இங்க வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா அல்லாவே சொல்றான், நான் மனிதர்களை பலவீனமாகத்தான் படைச்சு வச்சிருக்கிறேன். அப்போ நம்ம எல்லாருக்குமே இயற்கையாகவே இறைவன் என்ன செஞ்சிருக்கான், பலவீனத்தை தந்திருக்கிறான். வீக்னஸ், நிறைய ஆசைகள், பற்று, இது நடந்துராதா அது நடந்துராதா அப்படின்னு. அப்ப அந்த பலவீனங்கள்ல இருந்து குரானை விளங்கி கொண்டு நம்ம எப்படி பலமாகிறோங்கிறதுல வெற்றி இருக்கு. அந்த மறுமையில இப்படித்தான் நம்ம எழுப்பப்படுவோம். பதட்டத்துல நம்ம நிலைமை என்ன ஆகுமோ, இப்படி ஆச்சோ அப்படி ஆச்சோ அப்படிங்கிற பதட்டத்துல இருப்போம்.
ஆனா அங்க யாருக்கு வெற்றி அப்படிங்கிறது தெரியறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அல்லாஹ் சில பேரை வெயிட்டிங் லிஸ்ட்ல போடுறான், சில பேரை வெயிட் பண்ணாம காத்திருக்காம அப்படியே நன்மைக்கு முந்தி கொண்ட ஒரு டீம்ல கொண்டு போய் கேள்வி கணக்கே இல்லை அவர்களுக்கு, நேரடியாக அவங்க வந்து சொர்க்கத்துக்கு வாக்களிக்கப்பட்டவர்கள், கேள்வி கணக்கே இல்லை. சில பேர் அப்படியும் அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். ஆனா மேக்சிமமான பெரும்பான்மையான மக்களை என்ன செய்யறான் அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டுறான். இப்போ இந்த காட்சியை நீங்க அந்த வெயிட்டிங் லிஸ்டோட ஒப்பிட்டு பாருங்க. வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்திருப்பு பட்டியல்ல நில்லுங்க நில்லுங்க, வெப்பம் எப்படி இருக்குமா? கடுமையா இருக்குமா? அவங்கவுங்க செஞ்ச பாவங்களின் அளவுக்கு கால் வரைக்கும் தண்ணி வந்திருக்கும், முட்டி வரைக்கும் தண்ணி வந்திருக்கும், அவங்கவுங்களோட வேர்த்து வடிகிற தண்ணியே இடுப்பளவுக்கு தண்ணி வந்திருக்குங்கிற அளவுக்கு அவ்வளவு வெப்பம்ங்கிறதுக்கு உதாரணமாக இப்படி சொல்றாங்க மார்க்கறிஞர்கள். அவ்வளவு கடுமையான வெப்பம் இருக்குமா? ஐயோ என்ன இதுவா அதுவான்னு தெரிஞ்சுட்டா பரவாயில்லையேங்கிற அளவுக்கு அவ்வளோ காத்திருக்கிற இடம் அந்த இடம் அவ்வளோ வெப்பமாக கருகி போயிருவோமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கொடுமையான தாக்கத்தோடு இருக்கும். அல்லாஹ் நாடினால் நம்மளோட ரெக்கார்டு நோட்டை கூட திருப்பி பார்க்காம அல்லாஹ் மன்னிச்சு சொர்க்கம் தர்றான். அல்லாஹ் நாடலைன்னா பாவங்கள் செய்தவர்களுக்கு நரகத்தை தர்றான். இப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ங்கிறது உட்பட நம்முடைய ரெக்கார்ட் நோட்ல நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெக்கார்ட் நோட்டை அல்லாஹ் போட்டிருக்கான். ஒரு வினை பதிவேடு என்ற ஒன்றை அல்லாஹ் போட்டிருக்கான். நம்ம தொழுது முடிச்சுட்டு சலாம் கொடுக்குறோம், இந்த பக்கமும் இந்த பக்கமும் திரும்பி ரெண்டு மலக்குகள் இருக்காங்க, எழுதிக்கிட்டே இருக்காங்க. என்ன என்ன செய்யறோம், என்ன என்ன பேசுறோம், எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே இருக்காங்க. Everything recorded. நம்ம யாருக்கும் தெரியாதுல்ல. பல இடங்கள்ல வழிகேடுங்கிறது இன்னைக்கு சர்வ சாதாரணமாகி போயிருச்சு. பல இடங்கள்ல வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போயிருக்காரா, இங்க பெண் யாரு கூட வேணாலும் போய்க்கிறலாம், இருந்துக்கிறலாம், வழிகேடு. பிள்ளைய வந்து ஸ்கூல்லையோ ஹாஸ்டல்லையோ காலேஜ்லயோ விட்டுருக்கோமா, அங்க பிள்ளைய லவ் பண்றோங்கிற பேர்ல வழிகேடு. வீட்டிலேயே தான் பிள்ளைகள் இருப்பாள்கள், ஆனா கையில செல்போன் இருக்கும், ஃபேஸ்புக் வழியா வாட்ஸ்அப் வழியா பார்த்து வழிகேடு. அவ்வளவு மோசமான வழிகேடு. இன்னைக்கு நடக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் மோசமான விஷயம், ஒருத்தனை நம்பி ஏமாந்து போறதுக்குரிய விஷயம், வழிகேடு நடக்கக்கூடிய விஷயம், விபச்சாரம் நடக்கக்கூடிய பெரும்பான்மையான தளம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப். இதன் வழியாகத்தான் இந்த பிள்ளைகள் என்ன செய்யறாளுக அப்படின்னா, ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கானே, ரொம்ப அழகா இருக்கானே, அந்த போட்டோக்கு ஒரு லைக் போடுறது. ஒரு லைக் போட்ட உடனேயும் இன்ன நபருடைய ஐடின்னு கண்டுபிடிச்சு அவன் பின்தொடருவான்.
தொடர்ந்து இந்த ஃபேஸ்புக்ல போடப்படக்கூடிய லைக்குகள், ஹார்டின்கள், விடப்படக்கூடிய ஹார்டின்களுக்கு பின்னாடி பலவேறு விபச்சாரங்கள் நடந்து கொண்டே இருக்குது. கிட்டத்தட்ட நாங்களும் பத்து வருஷமா சமூக களத்துல பேசிக்கொண்டே இருக்கிறோம். படிக்கிற பிள்ளைகள் படிப்பை தொலைச்சிட்டு இப்படி நிக்காதீங்க அப்படின்னு. அப்போ இவ்வளவு வழிகேட்டையும் தாண்டி மறுமையில வெற்றியாளராக ஆக போறது யார்? அந்த காத்திருப்பு பட்டியல்ல இருந்து, அந்த அவ்வளவு வெப்பத்தில இருந்து, அவ்வளவு வேர்வையில இருந்து, இன்னைக்கு நமக்கு இந்த சின்ன வெப்பமே நமக்கு தாங்க முடிய மாட்டேங்குதுல்ல. சார் என்னடா இது, இந்த மக்கனா வேற போட்டிருக்கணும், துணியை வேற சுத்தி இருக்கணும், காத்து வேற இல்ல, பொம்பளையா பிறந்தது ஒரு குத்தமா? ஆண்கள்லாம் எவ்வளவு நல்லா இருக்கிறாங்க. அதனால பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகள், இன்னைக்கு பல பிள்ளைகள் என்ன ஆயிடுறாங்க, சி மக்கனா போடணும், ஃபர்தா போடணும், பொம்பளை பிள்ளையா நான் ஏன் இருக்கணும், ஆம்பளையா இருந்துட்டா எனக்கு எவ்வளோ நிம்மதியா இருக்கும், தலையில துணி போட தேவையில்லை, ஃபர்தா போட தேவையில்லை, நோஸ் பீஸ் போட தேவையில்லை, கட்டுப்பாடு இல்லை, ஆம்பளையா இருந்துட்டா பிரச்சனை இல்லையேன்னு சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது இருந்து நான் ஆம்பளையா இருக்க விரும்புறேன், ஆம்பளையா இருக்க விரும்புறேன்னு நினைச்சு பல பிள்ளைகள் ஆண், நான் ஒரு ஆண் என்று வளர்கிறார்கள். நான் போய் ஆபரேஷன் பண்ண போறேன்ட்டு வந்து நிக்கிறாளு. என்ன செய்யறது? பெத்து வளர்த்து பொம்பளை பிள்ளையா வயசுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து எல்லாம் நடந்து பிள்ளைய கட்டி கொடுக்கலான்னு வரும்போது நான் ஒரு ஆண் அப்படின்னு கிப்பி வெட்டிக்கிட்டு சட்டை பேண்ட்டை போட்டுக்கொண்டு பிள்ளைகள் இன்றைக்கு பல இடங்கள்ல ஆபத்துகளாக மாறி நிக்குது. இது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு நிறைய அது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கிராமங்கள் வரைக்கும் போக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் உங்க பெண் பிள்ளைகளுக்கு பேண்ட் சட்டை போடுறீங்கன்னா ரொம்ப கவனமா இருங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகள் தானே பேண்ட் சட்டை போட்டு விடுவோம் அப்படின்னு யாராவது இருந்தால் ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க ஒரு பிள்ளை பாவாடை சட்டை போட்டிருக்கா, அங்க ஒரு பிள்ளை மிடி போட்டுட்டு வந்திருக்கா, அங்க ஒரு பிள்ளை பேண்ட் சட்டை போட்டு நிக்கிறா. நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற காட்சிகளை சொல்றேன். எதுக்கு? ஆணை போல பெண்ணோ பெண்ணை போல ஆணோ உடை அணிவது அல்லாஹ்வினுடைய சாபம்னு மிக தெளிவாக இஸ்லாம் சொல்லுது. ஏங்க ஒரு Dress போடுறது ஒரு பிரச்சனையாங்க? விருப்பப்பட்டா பேண்ட் சட்டை போட்டு போறாங்க, அது அவளுக்கு கம்ஃபர்ட்டா இருக்குமா இருக்கும், அது அவளுக்கு வசதியா இருக்குமா இருக்கும் அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைக்க முடியாது. ஏன் நீங்க ஏழு வயசுல பேண்ட் சட்டை போட்டு விட்டீங்க, இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசுல நான் ஒரு ஆம்பளைன்னு வந்து நிக்கிறா, ஆபரேஷன் பண்ண போறேன்ட்டு என்ன செய்யறது? இப்போ இந்த பொம்பளை பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்ட்டு வந்து சுச்சுவேஷன் இருக்குது. யார் இப்ப இந்த இந்த ஆபத்திலிருந்து இந்த சமூகத்தை காப்பாற்றுவது? அதுல கல்யாணமான ஒரு பொம்பளை பிள்ளை இந்த பிள்ளைய பார்த்து நான் ஒரு நாளாவது உன் கூட வாழ்ந்துடணும்னு சொல்றாளாம்.
இந்த இந்த கூத்தை நீங்க எங்க போய் கேட்பீங்க? நம்ம படிச்சோமே, குரான்ல படிச்சோமே, லூத் நபியின் சமூகம்னு படிச்சோமே, ஓரின சேர்க்கையாளர்கள்னு படிச்சோமே, பெண்ணுக்கு பெண், ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணும் இணைவார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சான்? அந்த சமூகத்தை அப்படியே ஊரோட தூக்கி தோசைக்கல்ல பரட்டுற மாதிரி பரட்டி போட்டு ஊரையே அழிச்சான், சுடுகற்களை போட்டு. அந்த ஊர் இருந்த இடத்துலதான் இன்னைக்கு டெட் சீன்னு சொல்லப்படக்கூடிய சாக்கடல் இருக்கு. உயிரினமே அங்க வாழ முடியாது. எல்லா கடலையும் மீன் இருக்கும், அந்த சாக்கடல்ல மட்டும் உயிர்களே கிடையாது. ஏன்னா இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் இருந்த இடத்துல அல்லாஹ் ஒரு உயிரை வைக்க விரும்பல. அவ்வளவு கேவலம். உனக்கு பெண் உறுப்பை கொடுத்து, மார்பகங்களை கொடுத்து, கருப்பையை கொடுத்து, பீரியட்ஸை கொடுத்து, கருமுட்டை உள்ள ஒழுங்கா வளர்ந்தா தான் பீரியட்ஸ் வரும். பீரியட்ஸ் வராம எவ்வளவு பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? டாக்டர் கிட்ட அலைஞ்சுக்கிட்டு. இவ்வளவையும் இறைவன் தந்து, இவ்வளவு அருட்கொடைகளையும் தந்த பிறகு நான் ஒரு ஆணாகத்தான் உணர்றேன், அல்லாஹ் தான் எனக்கு அதை தந்திருக்கிறான், இந்த உணர்வை எனக்கு தந்தவன் அல்லாஹ் தான் சொல்லிக்கொண்டு பலவேறு காரணங்களை பேசிக்கொண்டு பெத்த தாயை பரிதவிக்க விட்டுட்டு ஹராம், தடுக்கப்பட வேண்டிய ஒன்று, உடனடியாக தடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனாலதான் பெற்றோர்களுக்கு சொல்றோம், நீங்க இப்ப பொம்பளை பிள்ளைய பெத்து வளர்க்குறீங்க அப்படின்னா சின்ன குழந்தைகளாக இருக்கும் போதுல இருந்தே பொம்பளை பிள்ளைங்களுக்கு உரிய ட்ரெஸ்ஸை போட்டு வளர்த்துங்க. நாகரிகம்ங்கிற பேர்ல துணிக்கடையில டிசைன் டிசைனா துணி விற்கிறாங்கிற பேர்ல ஆண் பிள்ளைகளுக்குரிய ட்ரெஸ்ஸை பொம்பளை பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு போடாதீங்க. அப்படி போட்டா என்ன ஆகுது? நான் ஒரு ஆம்பளையா இருக்க விரும்புறேன், நான் கிப்பி வெட்டிக்கிறேன், நான் சட்டை பேண்ட் போட்டுக்கிறேன், நான் தலையை கோதி விட்டுக்கிறேன். ஏன் இது ஒரு ஆதிக்க சமூகம், ஆணாதிக்க சமூகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உனக்கு என்னட்டு தெரியும், நீ வாய் மூடிட்டு உள்ள போ, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆணாதிக்க சமூகத்துல வாழும்போது இந்த பிள்ளைகள் ரொம்ப ஈஸியா நானும் ஆம்பளையா இருக்க ஆசைப்படுறேங்கிற உணர்வுக்கு வர்றாங்க. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? நம்ம அத்தனை பேர் கையிலும் இருக்கு. நம்மளே அதிகமாக கண்ணால பாக்குறோம். ஒவ்வொரு இடத்துலையும் இதை அதிகமாக பிரச்சாரம் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம எல்லாருக்குமே பெரிய கனவு, காலையிலே நம்ம பேசணும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையணும் அப்படிங்கிற கனவு, ஆசை. நம்ம எப்படியா சொர்க்கத்துக்கு போயிடணும், நரகத்துக்கு யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய கனவும் ஆசையும் நமக்கு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அந்த கனவை நோக்கி நகர்வதற்கு ஒவ்வொருத்தரும் என்ன திட்டம் வச்சிருக்கீங்க இப்ப சொல்லுங்க. ஒவ்வொருத்தரையா கேட்க போறேன். சொர்க்கத்தை அடையிறதுக்கு, அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு ஒவ்வொருத்தரும் என்ன பிளான் வச்சிருக்கீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? என்னம்மா என்ன, யார ஆலிமாவாக்கி? மகளை ஆலிமாவாக்கிட்டாங்க. ஆ ரைட். என்ன ஒரு குறுக்கு வழி பாருங்க. என்ன சொல்றாங்க, மகளை ஆலிமாவாக்கிடுறது. அப்படி மகளை ஆலிமாக்கு படிக்க வச்சு மார்க் அறிஞர் ஆக்கிட்டா சொர்க்கத்துக்கு கூட்டு போயிடலாம் அப்படின்னு. நீங்க யாருக்கு கட்டி கொடுத்தீங்க உங்க மகளை? அங்க இருக்கு ட்விஸ்ட். நீங்க கட்டி கொடுத்த மாப்பிள்ளை மகளை வந்து மார்க்க பணி செய்ய விடணும், போய் பேசுறதுக்கு அனுமதிக்கணும், கூடவே அவரும் நின்று கூட்டிட்டு போய் வந்து பாதுகாத்து அல்லாஹ் ரசூலை ஏத்தி வைக்கக்கூடிய, அதை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த கணவர் தரணும். அப்படியாப்பட்ட மாப்பிள்ளைக்கு மக வாக்கப்படணும். அப்படி மக வாக்கப்படும் போது மகர் அப்படிங்கிறதன் படிதான் வாக்கப்படணும். மகர் அப்படிங்கிறதுனா என்னன்னா, தெளிவா சொல்றேன், நம்ம மாப்பிள்ளை கிட்ட எனக்கு இவ்வளவு பவுன் போடுங்க, எனக்கு இந்த நகை தேவைப்படுது, எனக்கு இவ்வளவு காசு இருந்தா பரவாயில்லாம இருக்கும், அஞ்சு லட்சம் பணம் கொடுங்க, இல்ல அஞ்சு பவுன் நகை போடுங்க, ஒரு தோடு ஒரு செயின் ஒரு ரெண்டு வளையல போடுங்கன்னு கேக்குறோம். மாப்பிள்ளையும் சரின்னு கொடுக்குறாரு. அவ்வளவுதான் மகர். இதுக்கு மேல்ட்டு அம்மா வீட்டுல இருந்து பதினஞ்சு பவுன் போடுறது, இருபது பவுன் போடுறது, முப்பது பவுன் போடுறது, ஐம்பது பவுன் போடுறது ஹராம். அம்மா வீட்டுல இருந்து ஃப்ரிட்ஜ் வாங்கி தர்றது, டிவி வாங்கி தர்றது, மிக்சி வாங்கி தர்றது, கிரைண்டர் வாங்கி தர்றது, வாஷிங் மிஷின் வாங்கி தர்றது, டூ வீலர் வாங்கி தர்றது, கார் வாங்கி தர்றது, ஹெலிகாப்டர் வாங்கி தர்றது. மாடியில நிப்பாட்ட மாப்பிள்ளைக்கு இடம் இல்லை, அதனால ஹெலிகாப்டர் வாங்கி தர்றது இல்லை இப்ப யாரும். இல்லைன்னா ஹெலிகாப்டர் வாங்கி தருவாங்க. அவங்க கல்யாணத்துக்கு ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்தாங்கடி அப்படின்னு ஊர்ல பெருமையா பேசணும்ல, அதுக்கு அதையும் வாங்கி தருவாங்க. ஹராம். பாத்திரம் பண்டம், டிஃபன் பாக்ஸ், ஸ்பூன்ல இருந்து தட்டுல இருந்து எல்லாம் பாத்திரம் பண்டம் சீர்சனத்தி ஹராம். மகளுக்கு வீடு கட்டி கொடுக்கிறது ஹராம். ரசூல்லா சொல்லவே இல்லையே. இருக்கப்பட்டவங்களா செய்யுங்க, இல்லாதப்பட்டவங்கள தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லி இருக்கலாமே. ஆனா நபி அப்படியா சொல்லி கொடுத்தாரு? இருக்கப்பட்டவங்களோ இல்லாதப்பட்டவங்களோ எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். ஒரு டம்ளர் பால் ஒரு பேரிச்சம்பளத்துல கல்யாணத்தை முடிங்கன்ட்டாங்க. ஆனா நீ கல்யாணம்லாம் அப்படியா நடக்குது? மருதாணி மெஹந்தி போடுறதுக்கே ஒரு நாளா மெஹந்தி ஃபங்க்ஷன், சர்வநாசம். இப்படியே பிச்சை எடுக்கிற மாதிரியே கையை வச்சுக்கொண்டு இங்கே இருந்து இது வரைக்கும் போடுறது, கை முழுக்க கால் முழுக்க. கேட்டா மெஹந்தி ஃபங்க்ஷனா விளக்கமாறு. மருதாணிய இலைய பறிச்சு அரைச்சு அதை வைக்கிறது, அதை கை முழுக்க தடவுறது, இதெல்லாம் வந்து பித்தத்தை எடுக்கும். நம்ம கழிவுகளை இந்த கையால கழுவுறோம். நீங்க எப்படி பிரஷ் போட்டு சோப் போட்டு தேய்ச்சாலும் அதனுடைய கிருமிகள் கண்ணுக்கு தெரியாம அந்த நகை இடுக்குல இருக்கும்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. அது ஒரு தொற்று நோயை ஏற்படுத்தும். நாடா புழு கீரி புழுன்லாம் சொல்றதெல்லாம் அதனுடைய கிருமியெல்லாம் கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. அப்ப மருதாணி அப்படி குப்பி குப்பியா வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த கிருமி நாசினியாக செயல்பட்டு அந்த நோய் கிருமிகள் அழியும். அப்ப அதனால நம்ம என்ன செஞ்சோம்னா குப்பி குப்பியா விரல்கள்ல போடுற மருதாணி போடுற வழக்கம் நமக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு குப்பியா போடுறாளுக.
குப்பியா போடுறாளுக, மெகந்தி கோணுன்னு வாங்கிக்கிட்டு அதுக்கு ஒரு ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு பூரா கொடி கொடியா ஏதேதோ டிசைன்லாம் போட்டு அதை இப்படியே வச்சிருந்து ஃபுல்லா கெமிக்கல் கோன்ஸ், ஏகப்பட்ட வியாதி வருது. கல்யாணம் முடிச்சு கொடுத்து அந்த பிள்ளை மாப்பிள்ளைக்கு சோறு பிணைஞ்சு கொடுக்க முடியாது. ஏன்? கையில பூரா கெமிக்கல், கையில ஒட்டி இருக்கிறது ஃபுல்லா கெமிக்கல்ஸ், உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் கோன்ல இருக்குது. அப்போ இந்த கோன் வாங்கி மருதாணி போடுற கல்ச்சரை உடைக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம போடக்கூடிய மக்னாக்கள், நம்ம போடக்கூடிய ஹிஜாபுகள், நம்ம போடக்கூடிய ஃபர்தாக்கள் டிசைன் இல்லாம பாத்துக்கிறணும். கல்லு வைக்காம அப்படியே மினுக்குது. அப்படி ஒரு ரவுண்ட் அப்படி பார்த்தோம்னா அப்படியே மினுக்குது எல்லாம், எல்லாம் ஸ்டோன். சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இப்ப வந்து இது என்னவா வந்துருச்சு அப்படின்னா ஸ்டோன் மக்னா. மக்னாவே ஸ்டோன் மக்னா தான். ஏன் அப்படி? அழகா இருக்கணும்ல. ஃபர்தாவும் ஹிஜாபும் அழகா இருக்கக்கூடாது. வெளியே போகும்போது கண்ணியமா இருக்கலாம், பேணுதலா இருக்கலாம். லூஸான ஒரு ட்ரெஸ்ஸா இருந்து கண்ணியமா பேணுதலா இருக்கலாம். ஆனால் அது ரொம்ப வசீகரமா அழகா மினுக்க கூடாது. ஏன்? வீட்டுக்குள்ள இருக்கும்போது அழகா இருங்க, வெளியே போகும்போது அழகுபடுத்தி கொள்ளாதீர்கள். இதுதான் இஸ்லாம். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கும்போது இத்து போன நைட்டியை போட்டுக்கொண்டு கொண்டையோடு சுத்தி கொண்டிருப்போம். ஏன்னா வெளியே வரும்போது பேணுதலா பார்த்து பார்த்து இதுக்கு இதா இதுக்கு அதா அப்படின்னு பார்த்து பார்த்து எடுத்து வைப்போம். ஹராம், தடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப தடுக்கப்பட்ட விஷயங்களை நம்ம மாத்திக்கலாம், நாளையில இருந்து மாத்திக்கலாம். நான் முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் பொய் பேசியா தான் இருந்தேன். டிசைன் டிசைனாக பொய்களை பேசிக்கொண்டுன்னு ஒரு புத்தகம் எழுத போறேன். முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் என்னெல்லாம் பொய் சொன்னோம் அப்படின்னு வெளிப்படையா ஒத்துக்குருவோம் அப்படின்னு. இறைவன் பாதுகாக்கணும். எப்போ முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புத்தகத்தை படிச்சு அவர் வாய்மையாளர், அதனால் அவர் பேசின விஷயங்கள்லாம் சத்தியமாச்சு, அதனால ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை கொண்டு வந்தார் அப்படிங்கிறத படிச்சோமோ, அப்ப வாய்மையாளராக ஆகாம எந்த சமூக மாற்றமும் பேச்சுனால நடக்க போறது கிடையாது. அதனாலதான் யாராவது என்னை பேச்சாளர்னு சொன்னா என்னால ஒத்துக்க முடியறது இல்ல. என்ன பேச்சாளர், பேசி என்ன? நான் கடைபிடிக்காம எதையாவது பேசுறேன்னா என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லையே. அப்போ தெரிஞ்ச பிறகு, இஸ்லாம் தெரிஞ்ச பிறகு முப்பத்தி ஆறு வயசுக்கு மேல உடையை உணர்வை நாம் மாற்றிக்கொண்டோம். வல்ல ரஹ்மான் மாத்திட்டான். அது ரொம்ப ஈஸியாக்குனான். பட்டிமன்ற நடுவராக டிவி சேனல்ஸ்ல, சேட்டலைட் சேனல்ஸ்ல மென்பட்டு சேலை கட்டி நிறைய பூ வச்சு நெக்லஸ் போட்டு கையில காப்பு போட்டு நல்ல ஜிமிக்கி தோடு போட்டு ஒரு லைட் டச்சப்போட லிப்ஸ்டிக்கோட தான் நான் மேடையில இருப்பேன். என்னுடைய பழைய வீடியோக்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆனால் எப்போ ரசூல்லா சொல்லிட்டாங்களோ அதுக்கு அப்பீல் கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்க உளவியல் காரணங்கள், மேடையில யார் இருந்தாலும் எங்க பயணப்பட்டாலும் எதை பற்றியுமே கவலை இல்லை. என்னுடைய உடையை பற்றிய எந்த கவலையுமே எனக்கு இல்லை. ஏன் நான் லூசா ட்ரெஸ் போடுறேன்? ரசூல்லா சொன்ன மாதிரி கூடுதலாக ஒரு துணியை கீழே வரைக்கும் வரணும், முன்னங்கால் வரைக்கும் பின்னங்கால் வரைக்கும் அந்த துணி வரணும். சும்மா சால் ஒன்றை எடுத்து சுத்திக்கிட்டு போறதுல பிரயோஜனம் இல்லை, அதனுடைய நோக்கம் நிறைவேறாம போயிரும். ஃபர்தாவை டைட்டா போடக்கூடாது. ஃபர்தா மட்டும் இல்ல, இன்னைக்கு லெகின்ஸ் கல்ச்சர்னு ஒண்ணு வந்திருக்கு. தயவு செய்து நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ லெகின்ஸ் பயன்படுத்தாதீங்க. டைட்டா போடுற ட்ரெஸ் எல்லாமே கேன்சருக்கு வழிவகுக்கிறது. பேண்ட் போடுங்க, காத்தோட்டமா பேண்ட் போடுங்க. அதையே டைட்டா பனியன் மெட்டீரியல். ஏன் ஆம்பளைக்கு லெகின்ஸ் இல்ல? நம்மளும் சுடிதார் பேண்ட் போடுறோம், ஆண்களும் பேண்ட் போடுறாங்க. ஏன் நம்ம லெகின்ஸ் போடுறோம்ல, அவனுங்களும் லெகின்ஸ் போட வேண்டியதானே? யாராவது கேட்டிருக்கீங்களா? ஏன் ஆண் பிள்ளைகளுக்கு ஆம்பளைங்களுக்கு லெகின்ஸ் கிடையாது அப்படின்னு யாராவது கேட்டிருக்கிறீங்களா? ஏன் இல்ல சொல்லுங்க பாப்போம். ஏன்னா பெண்கள் லெகின்ஸ் போட்டு போனா அவங்களுடைய உடல் ஸ்ட்ரக்சர் அப்படியே தெரியும், அது அவனுங்களுக்கு தெரியணும். ஆனா ஆண்கள் லெகின்ஸ் போட்டு போனா எவ்வளவு கேவலமா இருக்கும் நம்மளே யோசிக்க முடியும். அது அவனுங்களுக்கு தேவையில்லை. பெண்களா அவன் பார்க்கணும், அவ்வளவுதான். பெண்களை ஆண்களை பார்க்கணும்னு அப்படியான வரலாறு இங்க கிடையாது உலகத்துல. பெண்கள் அவனுக்கு ஒரு போக பொருளா இருக்கணும், காட்சி பொருளா இருக்கணும். அதனால அப்படி ட்ரெஸ் லெகின்ஸ் போடாதீங்க. லெகின்ஸ் டைட்டா கண்டிப்பா போடக்கூடாது. டைட்டா இல்லாம லெகின்ஸ் வர்றது இல்ல, அவங்கவுங்க சைஸுக்கு ஃபிட்னஸோட தான் வருது. உடையில் பேணுதல்.